திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அப்பொழுது நாடாளுமன்றத்தில் கூட்டணி போட்டு வெற்றி பெற்று திமுக முரசி மாறணும் எப்படி வாஜ்பாயிக்கு மதவாத அப்பட்ச தெரியல ஜனதா கட்சி மதவாத கட்சியா தெரியல அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் வந்தது அப்ப பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சது இவர்கள் கூட்டணி வச்சா சரி அண்ணா திமுக கூட்டணி வச்சா தப்பு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது இன்றைக்கு எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் விழுகின்ற வாக்கு சிதறாமல் நம்முடைய வேட்பாளர் கிடைச்சா தான் எதிரிகளை வீழ்த்த முடியும் அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அதிமுக கூட்டணி இன்னும் பல கட்சிகள் வர இப்படி பல கட்சிகள் ஒன்றாக இணைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை பாரதிய ஜனதா கூட்டணியிலே வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்வில் அதிக வாக்குகளை பெற்று அண்ணா திமுக கூட்டணி பெரும்பான்மையாளர்களே வெற்றி பெறும்